அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 15/11/2024 காலை 7 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு தமிழகத்தின் பெரும்பான்மையான இடங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் சில இடங்களில் வலுத்து கனமழையாக, பெரும்பான்மையான இடங்களில் அங்கே ஒதுக்குதல் குறைவு என்று தான் சொல்லணும். ஆங்காங்கே ஒரு நல்ல மழையை விட்டு விட்டு கனமழையாகவும் தூறலாகவும் மிதமானதாகவும் கொடுத்து வந்தது. இந்த நிலையில் நேற்றைக்கு அந்த காற்று சுழற்சியானது தமிழகத்தின் தென் தமிழகம் மற்றும் இலங்கை அருகே நீடித்த அந்த வளிமண்டல காற்று சுழற்சி தற்பொழுது அது இலங்கைக்கு மீதாகவும் கிழக்கு புறமாகவும் சற்று தள்ளி அப்படின்ற மாதிரி அமைந்து ஒரு காற்று சுழற்சியாகவும், தென்கிழக்கு இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு காற்று சுழற்சி இணைப்பு, அதாவது இணைப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை தமிழகத்தில் ஆங்காங்கே கொடுத்து கொண்டு வருகிறது. நம்ம நேற்றைய அறிக்கையிலே சொல்லியிருந்தோம், அதாவது அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேளையில் கண்டிப்பாக கடலோரங்களில் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே போலவே சென்னை முதல் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி வரை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு கனமழை பொழிவை இரவு முழுவதும் நள்ளிரவு விட்டு விட்டு ஆங்காங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அதாவது சென்னையில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த தாம்பரம் பகுதி, அதாவது சென்னைக்கு தெற்கு தாம்பரம் மற்றும் பூந்தமல்லி, பொன்னேரி, திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி பகுதிகள் மற்றும் மதுராந்தகத்தின் பகுதிகள், விழுப்புரத்தின் திண்டிவனம், செஞ்சி, விக்கிரவாண்டி பகுதிகளில் ஆங்காங்கேவும் மற்றும் கடலூர் மாவட்டங்கள், இப்படி அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் பகுதிகளில் கூட தற்பொழுது இந்த அதிகாலை வேளையில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து வருவதை நம்மளால் காண முடிகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒரு இடங்கள் நல்ல ஒரு கனமழை பொழிவாகவும் விட்டு விட்டு, அதாவது இரவு முழுவதுமே இது வந்து தொடர்ந்து கொண்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவானது வெப்பம் உயர்வுக்கு பிறகு சற்று இந்த கடலோரங்களில் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் அது உள் மாவட்டங்களில் அப்படி படிப்படியாக ஆங்காங்கே நேற்றை போலவே உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கும். இன்றைக்கும் இந்த மழைப்பொழிவு அடுத்த சுற்று வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் மறுபடியும் மீண்டும் அதாவது தொடங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. இன்னும் சில மணி நேரங்களில், அதாவது இந்த அறிக்கையை கொடுக்கும் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கரையோரத்தில் வந்து கொண்டிருக்கும் அந்த மழைப்பொழிவு மீண்டும் அது டெல்டா மாவட்டத்திற்கு தொடரும். அதாவது மயிலாடுதுறை முதல் நாகை அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே இருந்து கொண்டு தான் இருக்கும். மழைப்பொழிவானது இந்த வெப்ப உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே மிதமாக இருந்தாலும் இன்றைக்கான ஒரு கனமழை பகுதி அப்படின்றது இந்த டெல்டா கடலோரங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே விட்டு விட்டு ஒரு மிதமான மழைப்பொழிவாக இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலைக்கு பிறகு, அதாவது மதியத்திற்கு பிறகு மாலையில், அதாவது சேலம், கோவை, ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கரூர் ஆகிய மாவட்டங்களில் நல்ல ஒரு பொள்ளாச்சி பகுதியில் அந்த அங்கங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவாகவும், தேனி, திண்டுக்கல் பகுதிகள் மற்றும் வந்து தென் கடலோர மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள், தற்பொழுதே ராமநாதபுரத்துக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுத்தா வரும். அதாவது தொண்டி இடைப்பட்ட பகுதிகளில் இது மாதிரி மழைப்பொழிவு அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு ஆங்காங்கே தொடர்ந்தாலும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது 18 தேதிக்கு அப்புறமும் தொடர வாய்ப்பு தெரிகிறது. அடுத்த சுற்றா மழை வந்து 20, 21 தேதி வந்து அது வங்கக்கடலின் தென்கிழக்கு இலங்கை பகுதியில் தென்கிழக்கு பகுதியாக அமைந்து அது மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அது வந்து ஒரு தீவிர நிகழ்வாகத்தான் தெரிகிறது என்று சொல்லி வருகிறோம். கண்டிப்பாக அது புயலாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த தீவிர நிகழ்வு படிப்படியாக அது முன்னேற முன்னேற நமக்கு வந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை நமக்கு வந்து கொடுக்க தொடங்கும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருந்து பணிகள் செய்திட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.